பாருங்கள் விவசாய நண்பர்களே, என்னிடம் வந்து ஒரு பழைய டிராக்டர் இருக்குது. அது டிராக்டர் இருந்த போதிலும் அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாட்டு மாடு இருக்குது. ரெண்டு நாட்டு மாடு ஒரு சேங்கன்று இருக்குது. இந்த ரெண்டு நாட்டு மாடுமே பார்த்திங்கன்னா மூணு மாதம் ஆகுது கன்று போட்டு. நான் பால் கறந்துட்டு தான் இருந்தேன், ரெண்டுலேயுமே பால் கறந்துட்டு தான் இருந்தேன். இப்போ வந்து ஒரு மாடு வந்து தீனி இல்லாத பால் கறக்காமல் விட்டுட்டேன். இன்னொரு மாடு கறந்துட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்றுக்குட்டிக்கு நல்ல பில்லு தின்னு இருந்த கன்றுக்குட்டி என் கூட அமைதியாக நல்லா விளையாடிட்டு இருக்கும். இப்போ வந்து நாட்டு மாட்டுக்கெல்லாம் நாட்டு மாடு எல்லா மாட்டுக்குமே வந்து ரெண்டு வருஷமாக ஒரு கால் கொமாரி அந்த மாதிரி ஒரு நோய் வந்துருச்சுங்க. பாருங்கள், உடம்பு பூரா புண்ணு ஒரே கட்டியாக கட்டி கட்டியாக வந்துருச்சுங்க. கழுத்து பூரா ஒரே கட்டி, எதையுமே சாப்பிட முடியல. பில்லே சாப்பிட்றத நிறுத்திருச்சு. பில்லு சாப்பிட்றத நிறுத்துறதுனால நான் என்ன பண்ணுறதுனால சரி பால் கறக்கிறதாவது விட்டுடலாம் அப்படின்ட்டு முழு பாலையும் அதே அதுக்கே விட்டுட்டேங்க. ஒரு அரை லிட்ரு முக்கால் லிட்ரு கறக்கும். அதை நம்ம கறந்து குடிச்சிட்டா அதுக்கு என்ன பண்ணுவோன்றது தெரியல. அதுக்கப்புறம் இதுக்கு இது சாகுமா பொழைக்குமானே தெரியல. இப்போ வந்து ஓரளவுக்கு பில்லு தின்னுட்டு வருதுங்க.
இந்த.